Hi friends, welcome to SHAVANTHI channel. இன்றைக்கி நம்ம சிறுபருப்பை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இதை எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் நிறைய செஞ்சு பார்த்துருக்கோம். ந நல்லாயிருக்கும், பசங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சிறுபருப்பில் வச்சு நான் செய்ய போகிறேன். ம் சிறுபருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதில் பொடியாக நறுக்கிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கோம், தக்காளி மூணு சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம காரம் வந்து எதுவுமே மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம், வெறும் இந்த பச்சை மிளகாய் வச்சு மட்டும்தான். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு காஞ்ச மிளகா சேர்ப்போம். அதனால நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், சீரகம், பெருங்காயம். இதை வேக வைக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். இதை பிசைஞ்சு சப்பாத்தி பதத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம இதை தட்டி எடுத்துருவோம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம சப்பாத்தி தட்டுற மாதிரியே தட்டிடுவோம். நான் தட்டிட்டு காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி தட்டிட்டு இதுமாரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மூடி இருந்துச்சுன்னா இதை மூடி வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டுனா சின்ன சின்ன வட்டமாக வந்துடும் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் தட்டி வச்சுட்டேன். இப்போது கடாய் வச்சாச்சு. அதில் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ சீரகம் சேர்த்துப்போம்.
அதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்க பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை வதக்கிடுவோம். இது நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்த பருப்பை கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதில் சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா கோதுமையில் உப்பு போட்டிருக்கோம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மாவு கோதுமை மாவை இதில் சேர்த்துப்போம். தட்டி வச்சு தான் ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள் எப்படி வெந்துட்டுருக்குன்னு. இது நல்லா வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒன்று ஒன்று பண்ணிடலாம். இதை தூக்கி இதை பக்கம் மாற்றிட்டு கடாய் வச்சிடலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ மீதி இருக்கிறத இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு பூரி மாதிரி உப்பி வரும் பாருங்கள். நல்லா இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க, அப்படியே பொரிஞ்சு வரும் பாருங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே இது எடுத்து வச்சிருவோம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். பாருங்க, எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. எல்லாம் பாருங்க, இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு அந்த பூரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க எப்படி நல்லா வெந்துருச்சு பாருங்க. இது அப்படியே நல்லா ஊறிடும். இது அப்படியே எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம செஞ்சது பொரிச்சது பொரிச்சு போட்டிருக்கோம். இதை நம்ம அப்படியே போட்டிருக்கோம். இது ரெண்டு டிஷ்ஷும் பார்த்துருக்கீங்க. இப்போ பாருங்க, இது வந்து இப் இந்த இது டைப்லேயும் சாப்பிட்லாம். இது மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை இதில் உடச்சி போட்டுடலாம். இது இப்படியும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.